வணக்கம், apj அருள். ஆம், இன்றைய தமிழ்நாடு அரசு அதன் மாண்புமிகு முதல்வர் உயர்திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வள்ளலாருக்கு என்ன செய்து உள்ளார்கள்? இதோ பார்ப்போமே. வள்ளலாரின் பிறந்த நாளை தனிப்பெருங்கருணை தினமாக அறிவித்துள்ளார். வள்ளலாருக்கு முப்பெரும் விழா எடுத்துள்ளார்கள். 52 வாரங்கள் மாவட்ட முதன்மை நகரில் அரசு செலவில் விழா எடுப்பதற்காக நிதி ஒதுக்கியுள்ளார்கள். வள்ளலாரின் சுத்த சன்மார்க்க கொடிகளை தாங்கி பேரணி நடத்த அனுமதி அளித்துள்ளார்கள். வள்ளலாரின் ஜீவகாருண்ய அடிப்படையில் அமைந்து வரும் பல்லுயிர் காப்பகம், வள்ளலாரை நினைந்து முதல்வர் அவர்களின் கருத்தில் தோன்றிய மாணவ மாணவியர் காலை உணவு திட்டம், வருடம் 13 நாட்கள் மட்டுமே சுத்த சன்மார்க்க பொதுநெறி வெளிப்படுத்தி வந்த நிலையத்தை தினந்தினம் மக்கள் பல்லாயிரக்கணக்கில் வந்து வள்ளலாரின் தனிநெறியை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த இடத்தை மேன்மைப்படுத்துதல், சுகாதாரமற்று கிடந்த வள்ளலாரின் நிலைய வெளிகளை சுத்தப்படுத்தும் திட்டம், வள்ளலார் அமைக்க விரும்பிய 8 சாலைகளில் சத்திய தர்மசாலை, சத்தியஞான சபை என 2 சாலைகள் போக மீதம் உள்ள 6 சாலைகளை அமைக்கும் திட்டம், மாசப்பூசம் தைப்பூசம் நாட்களில் வரும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கான அடிப்படை வசதிகளை உருவாக்கும் திட்டம், தர்மசாலையை மிகப்பெரிய அளவில் மேன்மைப்படுத்தும் திட்டம், உயர்ந்த தரத்தில் ஆதரவற்ற முதியோர் இல்லம் அமைக்கும் ஒரு திட்டம், வள்ளலார் ஆரம்பித்து வைத்த சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்திற்கென தனி அலுவலக கட்டிடம், வரும் லட்சோப மக்களின் இன்னல்களை போக்கும் வண்ணம் அவர்களுக்கான அடிப்படை வசதியான குடிநீர், கழிப்பறை, குளியலறை, பாதுகாப்பு பெட்டகம் இவைக்கான திட்டம், வள்ளலாரின் நூல்கள் தடையின்றி இனி கிடைக்க புத்தக பிரிவு அலுவலகம், மேற்படியாக நிலையத்தை மேம்படுத்தும் திட்டத்திற்கு பெயர்தான் சர்வதேச மையமே அன்றி இதற்கான ஒரு தனி கட்டிடமோ அல்லது இது மற்ற துறைக்காக கட்டப்படுகின்ற கட்டிடமோ இல்லை என நாம் இங்கு உணர வேண்டும். இதற்கான தேவைப்படும் இடம் மொத்த இடத்தில் ஒரு 6லிருந்து 5 ஏக்கர் மட்டுமே எடுப்பதாக சொல்லி உள்ளார்கள். அதன்படியே அது வரைபடமும் அமைந்து உள்ளது. இது 70 ஏக்கரில் அமையப்போகிறது என்ற பொய்யுரை என்பது மிகவும் வருத்தத்துக்கு உரியது. சர்வதேச மையம் வேறு துறைக்கு கீழ் வரும் தனி கட்டிடம் அல்ல, வள்ளலார் தெய்வ நிலையத்துக்கே உரியது. மேற்படி அரசு திட்டங்களில் சில குறைபாடுகள் இருக்கலாம், இருக்கத்தான் செய்கிறது. உரிய அதிகாரிகளிடம் தெரிவிப்பது நம் கடமை. மிக தெளிவாக இந்த அரசாங்கம் ஒன்றில் உள்ளது. அதனால்தான் சிலர் இந்த அரசு மீது வீண் பழியை சுமத்துகிறார்கள். அது என்னவெனில், வள்ளலாரின் முடிவான சுத்த சன்மார்க்கதை உள்ளது உள்ளபடி அல்லவா இவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். சாதி சமய மதம் கடந்து விளங்கும் உண்மை பொது நெறிக்கு அதுவும் 13 ஆசாரங்களை சாத்திரங்களை பொய் என்று சொல்லி உண்மை ஆண்டவரை காண அருள் பெற கருணை மட்டுமே போதும் என்ற வள்ளலாரை இந்த அளவுக்கல்லவா பெரிய அளவில் வெளிப்படுத்துகிறார்கள். அதற்காக ஏற்கனவே அவர்கள் ஒதுக்கிய பல லட்சங்கள் தவிர இன்னும் 100 கோடிகளை அல்லவா ஒதுக்குகிறார்கள். இது என்ன ஒரு மிகப்பெரிய திட்டமாக உள்ளது. அறநெறியாக விளங்கிய பௌத்தத்தை இல்லாமல் செய்துவிட்டோம். ஏன் வள்ளுவருக்கு கூட காவி கட்டி காண்பித்து விட்டோம். ஆனால் இந்த வள்ளலாரை மீண்டும் சமய சிறைக்குள் அடைத்து விட வேண்டும் என்று நினைக்கும் போது இந்த தமிழ்நாடு அரசு முப்பெரும் விழா, சர்வதேச மையம் என பல திட்டங்களை அல்லவா அறிவித்து விட்டது. இதை எப்படி தடுக்க? ஆம், அரசியல் ஆக்கிவிட வேண்டிதான் என்று இன்று களம் கண்டுள்ளனர் பலர். நல்லவர்கள் மீது பழி போட்டு சொல்ல வேண்டியது அவர்களுடைய சூழ்நிலையாகவும் அது உள்ளது. அரசியலை தாண்டி வள்ளலாரை மிகவும் பிடித்த தலைவர்களிடம் பலரிடம் தவறான செய்திகளை கொடுத்து இந்த அரசை எதிர்க்க செய்வோம் என்று சிலர் இறங்கி உள்ளனர். மேகம் சூரியனை தொடர்ந்து மறைக்க முடியாது. இந்த அரசு வள்ளலாருக்கு யாரும் செய்ய முன் வராத பெரிய அளவில் பல நூறு கோடிகள் ஒதுக்கி வள்ளலாரை பெருமைப்படுத்திய இந்த சூரிய அரசை வீழ்த்த நினைப்பது வீணே. இந்த மேதக அரசு இன்னும் வள்ளலாருக்கு பல பெருமைகளை செய்ய உள்ளதாக செய்தியும் நமக்கு வந்து உள்ளது என்று நண்பர்கள் சொல்கிறார்கள். அதை நாம் மிகவும் நன்றியுடன் தானே நாம் அவர்களுக்கு இருக்க வேண்டிய சூழ்நிலை. இது அரசாங்கத்திற்கு இருக்கிறோமே தவிர எந்த ஒரு தனிப்பட்ட அரசியல் அல்ல. இந்த அரசாங்கம் செய்கின்ற நல்ல விஷயத்தை நாம் நன்றியுடன் பார்க்கின்றோம். இதுவே உண்மை. அன்பர்களே, நமக்குள் வேதனைகளை ஏன் எதிர்த்தரப்பினராக இருந்தாலும் இந்த உண்மையை உணர்ந்து இந்த உண்மை பொதுநெறியை அவர்களும் ஆதரிக்க வரவேண்டும். நட்புடன் அறிவுடன் ஒன்றுபட்டு வாழ்வோம் என நான் ஆசைப்படுகின்றேன். அன்பர்களே, அரசு செய்யும் திட்டங்களில் சில குறைபாடுகள் எடுத்து சொல்லும் உரிமையில் நாம் இருக்கின்றோம். அந்த உரிமையை, அந்த குறையை எடுத்து சொல்வதற்கு இந்த அரசாங்கம் என்றும் தடையாக இருந்ததில்லை. இதுவே உண்மை. அன்புடன் apj அருள்.